ஒரு சின்ன சிட்டுக்குருவியின் அழகு ஒரு குழந்தையின் வாழ்க்கையை எப்படி மாற்றி போட்டது தெரியுமா? அது ஒரு மலைப்பகுதி. அங்கே ஒரு பழமையான புத்த கோயில் ஒன்று இருந்தது. அந்த புத்த கோயிலில் மிகப்பெரிய வெண்கல மணி ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த மணியின் ஒலி கேட்டதுமே மக்கள் மனங்கள் எல்லாமே ஒரு அமைதியை தேடி போகும். அந்த இசை காற்று வழியாக அந்த அலைகள் மக்கள் மனசை தொட்டு செல்லும். மக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த மணியின் ஒலி எங்கள் மனசை ஏதோ ஒரு விதத்தில் அமைதியாக்குது அப்படின்னு. அப்போ ஒரு நாள் அந்த மலைப்பகுதிக்கு ஒரு சிட்டுக்குருவி வருது. அந்த சிட்டுக்குருவியும் அந்த மணி சத்தத்தை கேட்டு அந்த பெரிய வெண்கல மணிக்கிட்ட வருது. அது யோசிக்குது, இவ்வளோ பெரிய மணியில் இந்த ஒரு சத்தம் எப்படி எல்லார் மனசையும் அமைதியாக்குது அப்படின்னு யோசிச்சுது. நான் ஒரு சின்ன சிட்டுக்குருவி, என்னால் இந்த மணியை அடிக்க முடியுமா? அந்த ஒலி எல்லாருக்கும் கேட்குமா? என்னால் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தது. அது தினமும் பார்க்கும்போது அந்த பெரிய மணியை பெரிய பெரிய சாமியார்கள், யோகிகள் வந்து அந்த மணியை அடிச்சுட்டு போவாங்க. அந்த மணி ஓசை கேட்கவும் எல்லாரும் தியானத்தில் மூழ்கிடுவாங்க. ஒரு நாள் காலையில் அந்த சிட்டுக்குருவி யாரும் இல்லாத நேரம் தன்னோட அழகை வச்சு அந்த மணியை லைட்டாக தட்டி பார்க்குது. அந்த சின்ன ஓசை யாருக்குமே கேட்கல அப்படின்னு அது ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தது. அப்போது அந்த கோயிலுக்குள்ளே அந்த சின்ன சத்தத்தையும் கேட்டு ஒரு சிறுவன் வாரான். அவன் மனசில் ஒரு விதமான அமைதி நிலவுது. ஆனால் அந்த சிறுவன் பெரிய சத்தம் கேட்கும் போது கூட அந்த மணியின் ஒலிக்கு கோயிலுக்கு வராமல் இருந்திருந்திருப்பான். இதெல்லாம் பார்த்த மக்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டு கோயிலுக்கு வர ஆரம்பித்தாங்க. அப்போது அங்கே உள்ள ஒரு வயதான சாமியார் சிட்டுக்குருவியை பார்த்து சொல்கிறாரு, நீ ஏற்படுத்தின அந்த சின்ன ஒளி தான் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. சிட்டுக்குருவியும் மகிழ்ச்சியாக இருக்குது. அதிலிருந்து தினமும் அந்த சிட்டுக்குருவி தன்னோட அழகால அந்த சின்ன ஓசையை எழுப்பும். அந்த ஓசையை பின்தொடர்ந்து பெரிய மணி ஓசை கேட்கும். அதற்காக மக்கள் எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. இந்த கதையிலேருந்து சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, நம்மளோட செயல் சின்னதாக இருந்தாலும் யாரோ ஒருவரோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு உதவியாக இருக்கும். சில நேரங்களில் சின்ன உயிர்கள் கூட பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அமைதி, தியானம், அன்பு இந்த மூணுமே யார் மூலமாக வந்தாலும் அது பயனுடையது தான். ஸோ உங்கள் லைஃப்லேயும் குயிக்காக சின்ன சின்ன நல்லதுகள் செய்ய ஆரம்பிங்க.